நாம் வாழும் இந்த உலகத்தில் பல வகையான செல்வங்கள் உள்ளது. எண்ணற்ற செல்வங்கள் இந்த உலகில் இருந்தாலும் என்றும் அழியாத செல்வமாக இருப்பது கல்விச் செல்வம் மட்டுமே. கல்வி என்பது குழந்தைகளை உடல் மற்றும் மன வளர்ச்சியில் அறிவு, நல்லொழுக்கம் ஆகிய மதிப்புடன் வளர்க்க உதவும் ஒரு சமூக அமைப்பு ஆகும். கல்வி என்பது வெறும் ஏட்டுப்படிப்பு மட்டுமன்று. பட்டம் பதவிகளை குறித்து படித்தலும் கல்வியாகாது. கல்வி என்பது அறியாமையை நீக்கி அறிவை விளங்கச் செய்வது என்கிறார் திருவிகா. ஒரு வாழைக்கன்று வைத்தால் அஃது எதிர்காலத்தில் வாழை மரமாகி பற்பல பலன்களைத் தரும். ஒரு பசு கன்று ஈன்றால் அஃது எதிர்காலத்தில் பால் தரும். ஆனால் ஒரு மனிதன் எதிர்காலத்தில் என்ன ஆவான் என்று சொல்லவே முடியாது. உலகில் மிகவும் அருமையானது என்னவென்றால் அது காலம்தான். மற்றவை எல்லாம் போனால் வரும். ஆனால் காலமும் நேரமும் போனால் வராது. இதற்காகத்தான் காலமறிதல், கல்வி என்னும் இரண்டு அதிகாரங்களையும் திருவள்ளுவர் எழுதியுள்ளார். கட்டிடம் அழியும், பணம் அழியும், மரம் அழியும், ஆனால் கல்வி என்றுமே அழியாது. அதனால்தான் வள்ளுவர் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை என்கிறார். கல்வி இல்லாத நாடு விளக்கில்லாத வீடு. கல்வி இல்லாத குடும்பத்தை யாரும் மதிக்க மாட்டார்கள். அதனால்தான் வள்ளுவர் கல்வி அறிவு இல்லாதவனை ஐந்தறிவுடைய விலங்கிற்கு ஒப்பிடுகிறார். இளமையில் கல்வியை புறக்கணித்தவன் இறந்த காலத்தை இழந்தவன், எதிர்கால வாழ்விலும் இறந்தவன் என்கிறார் கிரேக்க தத்துவ ஞானி யூரிபிடிஸ். கல்வி என்பது ஒரு மனிதனுக்கு கற்பிக்கப்பட வேண்டிய அவசியமெல்லாம் ஒருவன் தன் வாழ்நாளில் முழு சுதந்திரத்தோடு வாழ்வதற்கு தகுதிப்படுத்துவது என்பதே ஆகும் என்கிறார் தந்தை பெரியார்.
ஒருவன் எவ்வளவுதான் செல்வம் வைத்திருந்தாலும் அவனது வீட்டில் கல்வி அறிவு இல்லையென்றால் அந்த வீடே இருண்ட வீடு என்கிறார் பாரதிதாசன். நமது எதிர்காலத்தை உருவாக்கும் பள்ளிக்கு கோயில் என்று பெயர் வைத்தார் பாரதியார். பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம், எங்கள் பாரத தேசமென்று தோள் கொட்டுவோம். ஏன் அப்படி சொன்னார் பாரதி? ஏனெனில் கல்விக்கூடங்களில்தான் குழந்தைகளின் எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுகிறது என்பதினால்தான். படிக்க வேண்டிய நூல்களையும் நன்கு ஆராய்ந்து தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும். பூமியில் விளைகின்ற பொருட்கள் சில பூமிக்கு மேலேயே விளையும், சில பூமிக்கு அடியில் விளையும். அடியில் விளைவதை நாம் தான் தோண்டி எடுக்க வேண்டும். அதுபோலத்தான் நூல்களில் உள்ள கருத்துகளும். சில புத்தகங்கள் நாம் வாசித்தவுடன் பொருள் விளங்கும், சில புத்தகங்கள் நாம் வாசிக்க வாசிக்கத்தான் பொருள் விளங்கும். சில புத்தகங்கள் நல்ல கருத்துக்களை சொல்லும், சில புத்தகங்கள் தேவையில்லாதவற்றையெல்லாம் சொல்லும். அதனால்தான் வள்ளுவர் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்கிறார். எனவே நாம் கற்க வேண்டியவற்றை கற்போம், நூலின் உட்பொருளை உணர்ந்து கற்போம், வாழ்நாள் முழுவதும் கற்போம். ஆசிரியர்களே, மாணவர்களோடு விளையாடுங்கள், ஒருபோதும் விளையாட்டை வழிநடத்தாதீர்கள். ஆண்டன் மக்கரென்கோ.